Hi friends, welcome to My Exam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை இஎஸ்ஐலேருந்து ஒரு நூற்றி ஐம்பத்தோரு காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. அதான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி ஃபேஸ்புக், டெலிகிராம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம புது சேனல் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. மொத்தம் நூற்றி ஐம்பத்தோரு காலி பணியிடம் இருக்குது. ஸ்டெனோக்கு வந்து இருபது வேகன்சி, அப்பர் டிவிஷன் கிளர்க்கு நூற்றி முப்பத்தோரு வேகன்சி இருக்குது. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து ஏப்ரல் பதினஞ்சு வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஸ்டெனோகிராஃபர் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் டுவெல்த்து அல்லது அதுக்கு ஈக்குவலண்டாக நீங்கள் படிச்சிருக்கணும். அது மட்டும் பத்தாது, எண்பது வேர்ட்ஸ் பர் மினிட்ஸ் உங்களுக்கு வந்து ஸ்டெனோகிராஃபி ஸ்கில் இருக்கணும், இங்கிலீஷ் ஆர் தமிழ் ஹிந்தியில். So working knowledge of computer இருக்கணும். அதுக்கப்புறம் ஆஃபீஸ் சூட் அண்ட் டேட்டா பேஸை யூஸ் பண்ணுறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்பர் டிவிஷன் கிளர்க்கை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு டிகிரி, எனி டிகிரி, எந்த டிகிரி படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள் தான். இதுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒர்க்கிங் நாலேஜ் ஆஃப் கம்ப்யூட்டர் கேட்டிருக்காங்க, use of office suite and data base. Age லிமிட்டை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டுலேருந்து மேக்ஸிமம் இருபத்தி ஏழு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கணக்குப்படினா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த கணக்குப்படி பதினெட்டுலேருந்து இருபத்தேழுக்குள்ளே இருக்கணும். பதினெட்டு கம்ப்ளீட் கம்ப்ளீட் ஆகிருக்கணும், இருபத்தேழுக்குள்ளே இருக்கணும். ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டிக்கு எக்ஸ்ட்ரா அஞ்சு வருஷம் இருந்துக்கலாம். அப்போ இருபத்தேழு அஞ்சு முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் எஸ்சி எஸ்டி இருந்துக்கலாம். ஓபிசிக்கு ஒரு மூணு வருஷம் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைனல் இயர் அப்ளை பண்ணலாமான்னு கேட்பீங்க. அந்த பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் ரிசல்ட் வந்து நீங்கள் பாஸ் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முக்கியமானது photo, sign, left thumb impression, hand written declaration, இந்த நாலும் தேவை. ஸோ சைனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிளாக் இங்கில் தான் சைன் போடணும். லெஃப்ட் தம் இம்ப்ரெஷனை பொறுத்த வரைக்கும் பிளாக் அல்லது ப்ளூவில் வந்து உங்களோட இடது கை பெருவிரல் ரேகை வைக்கணும். ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷனை பொறுத்த வரைக்கும் பிளாக் இங்கில் தான் பண்ணணும். இந்த ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பரில் இந்த இதில் கொடுத்துருக்காங்களா I dash name of the candidate, அந்த நேம் ஆஃப் the கேண்டிடேட்டை எடுத்துகிட்டு அந்த டேஷ் போட்ட இடத்துல உங்களோட பேர் போட்டுக்கோங்க. ஐ, இப்போ உதாரணத்துக்கு I Vijay hereby declare that all the information அந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஸோ கடைசியில் ரிக்வயர்டு முடியல, அது வரைக்கும் ஒரு பேப்பரில் உங்கள் கையால் எழுதி அதை ஸ்கேன் பண்ணணும். ஃபோட்டோ சைஸ் பொறுத்த வரைக்கும் இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். சைனை பொறுத்த வரைக்கும் பத்துலேருந்து இருபது கேபிக்குள்ளே இருக்கும். லெஃப்ட் தம்ப் இம்ப்ரெஷன் வந்து இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும். ஹேண்ட் ரிட்டன் டிக்ளரேஷன் ஐம்பதுலேருந்து நூறு கேபிக்குள்ளே இருக்கணும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறது E S I C dot N I C dot in வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. கடைசி தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஸோ இந்த டைமில் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. ஸோ வெயிட் பண்ணுங்கள், ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் வந்து online recruitment to the post of stenographer upper division clerk அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அந்த மாதிரி அப்ளை பண்ணணும். ஸோ அதில் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவைலபிள் ஆனோடனே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி, அது மட்டும் இல்லாமல் department candidate, female candidate, ex-serviceman இவங்க எல்லாத்துக்குமே இரநூத்தம்பது ரூபா ஃபீஸு. அந்த இரநூத்தம்பது ரூபாவும் நீங்கள் first stage computer based test நீங்கள் அட்டன் பண்ணோன்னே உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. அதர் கேட்டகரி இருக்குது ஐநூறுரூவா ஃபீஸு. அந்த ஐநூறுரூவா ஃபீஸு ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. அந்த இரநூத்தம்பது ரூபா இருக்குல்ல, அதை மட்டும் தான் ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஸோ மற்றவங்களுக்கு ஐநூறுரூவா, அந்த S C S T P W D department candidate, female candidate, எக்ஸர்வீஸ்மேனுக்கு zero rupees தான் மீனிங். எக்ஸாமினேஷன் சென்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்களோட கால் லெட்டரில் இருக்கும். ஸோ தமிழ்நாடு, ஸோ அதனால் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கும். இந்த மே மேக்ஸிமம் நிறைய டிஸ்ட்ரிக்டில் வரும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் Stenographer பார்ப்போம். ஸோ ஸ்டெனோகிராஃபில் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவில் எக்ஸாம் வைக்கிறாங்க. ஃபேஸ் ஒனில் மெயின் எக்ஸாம் இருக்குது. ஸோ அதில் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன் நூறு மார்க்கு, ரீசனிங் ஆபிலிட்டி ஐம்பது, ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பதுக்கு வைக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு செக்ஷனுக்கும் தனித்தனி டைம் கொடுத்துருக்காங்க. ஹிந்தி மற்றும் இங்கிலீஷில் எக்ஸாம் இருக்குது. ஃபேஸ் ஒன்லேருந்து நீங்கள் ஃபேஸ் டூக்கு எப்படி போகிறீங்க அப்படின்னா ஒன் is to ten ரேஷியோவில் நீங்கள் போகிறீங்க. நெகட்டிவ் மார்க் இருக்குது, எல்லாமே objective type. So negative mark இருக்குது ஒன் பை ஃபோர். ஸோ உங்களுக்கு மெரிட் வந்து ஃபேஸ் ஒன்று தான். ஸோ ஃபேஸ் டூ கிடையாது. ஃபேஸ் டூ வந்து ஜஸ்ட் குவாலிஃபை நேச்சர் தான். ஆனால் அவங்க நீ இதில் ஃபேஸ் டூவில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகணும். ஸோ ஃபேஸ் டூ எக்ஸாமில் ரெண்டு இது இருக்குது. ஒன்று வந்து கம்ப்யூட்டர் ஸ்கில்லு, இன்னொன்று ஸ்டெனோகிராஃபி டெஸ்ட் இருக்குது. ஸோ கம்ப்யூட்டர் ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பவர் பாயிண்ட் ஸ்லைடு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணணும், அதுக்கு ஒரு பத்து மார்க்கு. அடுத்து எம்எஸ் வேர்ட் ஃபார்மேட்டிங் தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு இருபது மார்க்கு. அதுக்கு பிறகு எம்எஸ் எக்ஸலில் டேபிள் யூஸ் பண்ணி அதுக்கு வந்து ஃபார்முலானா அதில் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஸோ மொத்தமாக ஐம்பது மார்க்கு வைக்கிறாங்க. அரை மணி நேரம் டைமு. இதில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகணும். ரெண்டாவது ஸ்டெனோகிராஃபி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பத்து நிமிஷம் வைக்கிறாங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து எண்பது வேர்ட்ஸ் அந்த ரேஞ்சில் நீங்கள் வந்து அந்த ஸ்கில் இருக்கணும் உங்களுக்கு. ஸோ ஸ்டெனோகிராஃபி ஸ்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் அதை அப்ளை பண்ணுங்கள். இல்லைனா அப்பர் டிவிஷன் கிளர்க்கு அப்ளை பண்ணுங்கள். ஒருவேளை நான் டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், அப்படி எனது ஸ்டெனோகிராஃபி ஸ்கில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து வேறு ஜாப்க்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாருமே ப்ரிஃபர் பண்ணுறது அப்பர் டிவிஷன் கிளர்க்கு தான். ஸோ இதுக்கு வந்து எனி டிகிரி குவாலிஃபிகேஷன். ஸோ இதுக்கு ப்ரிலிம்ஸு, மெயின்ஸு, அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட்டுங்க இருக்குது. ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் குவாலிஃபைங் நேச்சர் தான். ஸோ இதில் வந்து நீங்கள் குவாலிஃபை ஆகணும். குவாலிஃபை ஆகி நீங்கள் மெயின்ஸ் போவீங்க ஒன் is to ten ரேஷியோவில். ஸோ இதுக்கும் அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் ஐம்பது மார்க்கு, ஜென்ரல் அவேர்னஸ் ஐம்பது, குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் ஐம்பது, இங்கிலீஷ் காம்ப்ரிஹென்ஷன் காம்ப்ரிஹென்ஷன் ஐம்பது. மொத்தம் ஒரு மணி நேரம் time. Negative mark one by four இருக்குது. ஸோ இதில் ஒன் is to ten ரேஷியோவில் மெயின் எக்ஸாம் போகிறீங்க. மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் அதே மாதிரி தான் இருக்குது. மொத்தம் இரநூறு மார்க் வைக்கிறாங்க. இதுக்கும் one by four negative mark இருக்குது. ஸோ இந்த மெயின் எக்ஸாமிலேருந்து ஃபேஸ் த்ரீ கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு ஒன் is to five ரேஷியோவில் போகிறாங்க. ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி தான் கம்ப்யூட்டர் ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் preparation of two power point slide போட்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு பத்து மார்க்கு. அதுக்கப்புறம் டைப்பிங் மேட்டரான எம்எஸ் வேர்டு வித் ஃபார்மேட்டிங் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து எம்எஸ் எக்ஸலில் வந்து டேபிள் க்ரியேட் பண்ணி அதுக்கு வந்து நீங்கள் ஃபார்முலானா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு ஒரு இருபது மார்க், மொத்தம் ஐம்பது மார்க்கு, மொத்தம் அரை மணி நேரம் டைமு. ஸோ இது வந்து qualify nature, prelims exam qualify nature. So நீங்கள் வந்து மெயின் எக்ஸாமில் எடுக்கிற மார்க்கு வச்சு உங்களுக்கு செலெக்ஷன். ஸோ இதுக்கு முன்னாடி மொத்தமாக இந்தியா லெவலில் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து தனித்தனியாக ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே இந்த தமிழ்நாடு தனி, ஆந்திரா தனி, புதுச்சேரி தனி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி இருக்குது. அதில் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தோரு வேகன்சி இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு ரீஜனுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ணணும். சிங்கிள் அப்ளிகேஷன் தான் அப்ளை பண்ணணும். நான் எல்லாத்துக்கும் பண்ணுறேன்னு பண்ணக்கூடாது அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பிறகு வழக்கம் போல் எக்ஸாமுக்கு நீங்கள் ஒரிஜினல் ஃபோட்டோ ஐடி ப்ரூஃப் கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.